தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னமல் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்த vikatan பிளேல நீரதிகாரம் எல்லா பாட்டுமே போட்டாங்க, கேட்டியா?
ம். ஆமாமா. நீரதிகாரமே இப்பதான் கேட்கிறீங்களா?
எல்லா பாட்டும் வந்துருச்சுங்கிறேன்.
ஆமாமா வந்துருச்சு. ஆனா இவரு பாலுசத்யா சார் நம்ம ஜூவில எழுதிட்டு இருந்தார்ல, முசோலினி, அதுவுமே வந்து இப்ப வந்துட்டு இருக்கு vikatan பிளேல.
ம் ஆமா, ஜூவில வரப்ப ஃபுல்லா படிச்சு முடிச்சேன். அதை திருப்பி கேட்க கூட செய்யலாம். நான் நிறைய பேர் ஞாபகம் வருவாங்களே.
ஆ ஆமா. யார் ஞாபகம் வருவா முசோலினியை பத்தி படிக்கும்போது? சரி ஓகே. இந்த vikatan சினிமா அவார்ட்ஸ் பாஸ் பத்தி ஏதாவது சொன்னாங்களா? நிறைய பேர் கேக்குறாங்களே.
ஆமா, நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம், என்ன பண்றது?
என்ன பண்றது?
அண்ணா நான் ரோலிங் போட்டேனே.
எல்லாமே ரோலிங் போட்டியா?
ஆமா, அவங்க பேசுறது எல்லாமே இருக்கே.
எல்லாமே போட்டுட்டு இருக்கியா?
எல்லாமே.
சரி, ஓகே.
சரி ஓகே.
சரி, இம்பர்ஃபெக்ஷன் தான், அப்படியே போயிடலாமா?
அப்படியே போயிடுவோம்.
சரி, நீரதிகாரம், இலையுதிர் காடு, வேல்பாரி எல்லாமே vikatan பிளேல வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி சினிமா அவார்ட்ஸை பத்தி நீ கேட்டீங்களா வரும்.
ஆமா.
நிறைய பேர் நம்மளை நம்பி டிக்கெட் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப vikatan ஆப்ல ஒரு போட்டி நடத்த போறாங்க.
ம், ம். ஆமா. அந்த போட்டியில கலந்துக்கிட்டீங்கன்னா பத்து டிக்கெட் பிரைஸ்ன்னுலாம் சொன்னாங்க. அப்படிதானே?
ஆமா, அதேதான்.
ம்.
பத்து டிக்கெட் பரிசுங்கிறத வந்து அறிவிச்சிருக்காங்க. vikatan அந்த ஆப் உடனே டவுன்லோட் பண்ணுங்க. அந்த போட்டியில போய் நீங்க வந்து கலந்துக்கோங்க.
ம்.
நடுவில் ஒரு பெரிய பட்டன் இருக்கும், விஐபி அப்படின்னு, vikatan விஐபின்னு இருக்கும். அதுல கிளிக் பண்ணீங்கனாலே அறிவிப்பு வரும். அதுல போய் நீங்க வந்து கலந்துக்கலாம். நம்ம நேர்கள் நிறைய பேர் சினிமா அவார்ட்ஸுக்காக வந்து எங்களை நம்பி டிக்கெட் கேட்குறீங்க.
ம்.
சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா
அண்ணன் தானே கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எவ்வளவு வேணா கேளுங்கன்னு. பட் போட்டியில கலந்துக்கிட்டீங்கன்னா அது கிடைக்கும் பாஸ்.
கிடைக்கும்.
ம்.
அதுதான் எங்ககிட்ட சொன்ன தகவல். அதான் உங்ககிட்ட நாங்க வந்து சொல்றோம்.
ம்.
நிறைய செய்திகள் இருக்கிறத பத்தி டீட்டெயிலா பேசிடலாம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. புதிய தேசிய கல்விக் கொள்கை உருவாக்குனாங்களா பாஜக கவர்மெண்ட்.
ம். ஆமா.
அதுல எங்க இருந்து தெரியுமா இன்ஸ்பிரேஷனா எடுத்திருக்காங்க?
எங்க?
ஆளுநர் ரவி சொல்லியிருக்காரு, திருவள்ளுவர் எழுதிய thirukural இருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துதான் அந்த கொள்கையை உருவாக்கிறாங்களாம்
ம். ஓ! யாரு? மத்திய அரசு.
மத்திய அரசு.
அவங்க எப்படி thirukural படிச்சு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் படிச்சுட்டு ம்.
முக்கியமா ஒரு குறள், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளை அடிப்படையா வச்சுதான் புதிய தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர் rn ravi. அதுல என்ன சொல்றாருன்னா, பாருங்க, பிரிட்டிஷ் காலத்துல உருவாக்கின அந்த கல்விக் கொள்கையினால ஒரு பயனுமே கிடையாது அப்படிங்கிறாரு.
ம்ஹ்ம்.
பட் அதுல படிச்சுட்டு தான் இவர் வந்து ஐபிஎஸ் ஆனாரு, இப்ப ஆளுநராகவும் ஆயிருக்காரு.
ம். ஆமா.
ஆனா அது சரியில்லைங்கிறாரு.
ஆமா. அதுலதான் ரெண்டு டிகிரி வேற வாங்கியிருக்காரு பிரதமர் Modi. அவங்க இதெல்லாம் இப்ப திருப்பி கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து படிப்பாங்களா?
ஆமா, எல்கேஜில இருந்து ஆரம்பிப்பாங்களா, எல்கேஜியோட ப்ரீகேஜில இருந்து ஆரம்பிப்பாங்களா, வயசாயிடுச்சு அதெல்லாம் ஆரம்பிக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திருவள்ளுவர் திருநாட்கழகம் இந்த வைகாசி அனுச நட்சத்திர தின விழா வந்து நடந்தது.
ம். ம்.
அதுல கலந்துகிட்டாரு ஆளுநர் ரவி. அது என்ன சொல்றாருன்னா, பாரம்பரிய பஞ்சாங்க கேலண்டர் படி இந்த வைகாசி விசாக நாள்ல தான் திருவள்ளுவர் பிறந்த நாளா கொண்டாடப்பட்டுட்டு இருந்ததுதான்.
ஓ!
ஆனா இந்த கிரிகோரியன் கேலண்டர் பதினாறாம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பிறகு ஜனவரி பதினஞ்சா மாத்திட்டாங்களாம் திருவள்ளுவர் பிறந்த நாளை.
ம்.
அது எப்படிங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவருடைய வருஷத்தை பிறந்த தினத்தை இதை வச்சு கணக்கிட முடியும்னு ஒரு கேள்வி வேற கேட்டுட்டு அதுலதான் வந்து பேசியிருக்காரு.
ஓ!
பிரதமர் Modi திருவள்ளுவருடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன், ஒரு பெரிய பக்தர், உலகம் முழுக்க thirukural ஐ வந்து பாஜக கவர்மெண்ட் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கு.
ம்.
இன்னும் சொல்ல போனா அந்த புதிய கல்விக் கொள்கையே thirukural ஐ வச்சுதான் அமைச்சிருக்காங்க அப்படின்னு அது பேசியிருக்காரு.
ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு.
thirukural எங்கேயாவது மூணு மூணு மொழி படிக்கணும்னு இருக்கா அதுல?
ஆ, அது தமிழ் மொழியில தான் வந்து thirukural எழுதியிருக்காங்க. அது உலக மொழிகள்லாம் இப்ப மொழிபெயர்ப்பு பண்ணி எல்லா பக்கமும் போயிருக்கு. பட் இவர் புதுசா ஒண்ண வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு.
ம்.
ஆனா இவருக்கு அவர் எந்த திருவள்ளுவருக்கு ஃபேன்னா, அந்த காவி சாயம் பூச நினைச்சாங்கல்ல, அவங்களுக்கு தான் ஃபேனா இருக்காங்க. ஏன்னா தொடர்ச்சியா அதை பண்ணிட்டே இருக்காரு ஆளுநர் rn ravi. பாஜகவும் அதை தான் பண்றாங்க. சரி, ஓகே. இதை வச்சு நேத்து Amitshah வந்தார்ல, அதை ஒட்டியும் ஒரு சர்ச்சை இருக்கு. என்னன்னா வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தாரு மதுரையில.
ம்.
அங்க வந்துட்டு அவருக்கு பூர்ண கும்ப மரியாதை செலுத்தினதெல்லாம் வீடியோவா வந்து வெளியே வந்திருந்தது. அஹ் அதுதான் மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ் எம்பி என்ன கேட்கிறாருன்னா, அந்த தாமரை குளத்துல மட்டும்தான் மொபைலு கேமராக்கெல்லாம் அலௌடு, இவங்க எப்படி உள்ள வந்து போய் வீடியோலாம் எடுத்து அதை வெளியே வேற போட்டிருக்காங்க, எப்படி இது கோயில் நிர்வாகம் நிர்வாகம் இதை விசாரிப்பீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
ம்.
இது ஒன்றிய அமைச்சருக்கு ஒரு விதி, பொதுமக்களுக்கு ஒரு விதியாங்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்காரு.
ம். அதே மாதிரி Amitshah பேசுனா நிறைய ச-, கருத்துக்களை வந்து இப்ப ஆதரவும் இருக்கு, எதிர்ப்பும் இருக்கு.
ம்.
குறிப்பா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு வந்து சொல்லிட்டு போனார்ல, இதுவரைக்கும் அதிமுக edappadi palanisamy பேசவே இல்லை. அதான் வந்து thirumavalavan கேக்குறாரு, edappadi palanisamy Amitshah எது சொல்றதுக்கும் ஆதரவாகவும் சொல்ல முடியாது, எதிராகவும் சொல்ல முடியாது, நிலைப்பாடு என்னங்கிறத அதிமுக வந்து விளக்கணும்.
ம். ம்.
கூட்டணி ஆட்சியெல்லாம் தமிழ்நாட்டுல வந்து சாத்தியமே இல்லை அப்படின்னு தான் நாங்க நினைக்கிறோம் கூட அதிமுக சொல்லணும்னு அவர் வந்து சொல்றாரு.
அதுக்குதான் சொல்லியிருக்காரு R B Udhayakumar.
R B Udhayakumar இன்னைக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் சொல்றத அவருக்கே புரியுமான்னு தெரியல, அவரு குழம்பிட்டாரு.
ம். ஆ.
நிறைய பேர் குழப்பத்தை ஏற்படுத்த பாக்குறாங்க, அப்படிலாம் கிடையாது, edappadi palanisamy தலைமையில ஆட்சி வந்து அமைக்க போறாங்க அப்படிங்கிறாரு.
ம்.
இப்ப அவ குழப்பம் ஏற்படுத்துறது யாரு, Amitshahங்கிறாரா R B Udhayakumar?
அதுதானே கூட்டணி ஆட்சியா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர் தெளிவான பதில் சொல்லாம வளைச்சு வளைச்சு ஏதோ ஒரு பதில சொல்லியிருக்காரு.
அஹ் இன்னும் சொல்ல போனா அதிமுக தலைமையில கூட்டணி, திமுக தலைமையில கூட்டணி, இப்ப எந்த கட்சி பிரதானமான கட்சியா இருக்கும் அந்த தலைமையில கூட்டணின்னு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா Amitshah வந்து edappadi palanisamy யை பக்கத்துல வச்சுட்டு இந்த பிரஸ் மீட் கொடுக்கறப்பையும் அதிமுக தலைமையில தான் கூட்டணிங்கிறத சொல்லவே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி அமைப்போம் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பா தெரிவிக்கணும்ல, அதிமுக தலைமையில தான் கூட்டணிங்கிறதும் சொல்ல வர மாட்டேங்குது இவங்களுக்கு, கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறதும் சொல்ல வர மாட்டேங்குது, இல்ல அந்த முடிவு எடுத்துட்டாங்களாங்கிறதையும் வெளிப்படையா வந்து சொல்லலாம், அதையும் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இப்ப ரெண்டாம் கட்ட தலைவர்கள் குழம்பி போய் வந்து இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம் இப்படியும் சொல்லலாம்ங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி இல்லை, கூட்டணி இருந்தும் இருக்கலாம் இருக்காமலும் இருக்கலாம்ன்றாங்க. சரி, அதெல்லாம் ஜெயிச்சா பாத்துக்கோங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காங்களா என்னங்கிறது தெரியல.
ஜெயிக்க தான் போறாங்களாம், எல்லாரும் தான் சொல்றாங்க.
ஓ ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஜெயிக்கும் ஜெயிக்கும்ங்கிறாங்க. பட் ஆனா ஒரு ஒரு தெளிவின்மைங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில.
ஆமா, ஓனர் யாருங்கிறதுல பிரச்சனை இருக்குன்னு இங்க திமுகல இருந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சரி, ஓகே.
ம்.
இந்த Amitshah வந்திருந்தாருல, அப்போ வந்து புஷ்பா, ரியல் புஷ்பா வந்து சந்திச்சிருக்காராம்.
ஃபயரா?
அவர் இல்ல, அவரு தான் இப்ப பிரச்சனையில இருந்துட்டு இருந்தாரு. அவரை மாதிரியே உண்மையிலேயே செம்மரம் கடத்தி பல வழக்குகள்ல சம்பந்தப்பட்ட மிளகாய்ப்புடி வெங்கடேசன் அவரை வந்து அவர் வந்து சந்திச்சிருக்காரு Amitshah வை.
ம்.
அந்த போட்டோவை அவரே வந்து இப்ப பகிர்ந்திருக்காரு. இது பெரிய சர்ச்சையா இருக்கு. இவ்வளவு வழக்குகள் உள்ள ஒரு ரவுடியோட Amitshah க்கு என்ன வேலை, உள்துறை அமைச்சரோட இவருக்கு ஏன் போய் புகைப்படம்லாம் எடுத்துக்கிறாரு அப்படின்னு.
ம்.
ஆனா அவர் இதுக்கு முன்னாடி பாஜக தமிழ்நாட்டு தலைவர்கள் எல்லாரோடையும் புகைப்படம் எடுத்திருக்காரு. ஸோ இதுவும் ஒரு சர்ச்சையா போய்கிட்டு இருக்குது.
அண்ணாமலை கூட நிச்சயம் எடுத்திருப்பாரு.
ஆஹ் தமிழிசை கூடவும் எடுத்திருக்காங்க.
அஹ் என்ன இப்ப எதிர்கட்சி குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா யார் யாரெல்லாம் அக்யூஸ்டா அவங்க அண்ணாமலை கூட போட்டோ எடுத்திருக்காங்கிறாரு.
தாமரை
மேபி
ம் Amitshah எடுத்திருந்தாரு. அப்ப ஓ அண்ணாமலை
அண்ணாமலை கூட நான் சொல்றேன், உள்துறை அமைச்சர் கூட எல்லாம்.
இல்ல இல்ல அண்ணாமலை கூட பல பேர் போட்டோ எடுத்திருக்காங்க, அதான் கேட்டேன். அதனால வந்து தாமரை தலைவி அவங்க கூட எடுத்திருக்காங்க. அவங்கள அப்படிதான் கூப்பிடுறாங்க.
ஆமா, இப்ப நேத்து ஆ ராசா சொல்லியிருந்தாருல, அஹ் ஒத்தைக்கு ஒத்த தயாரா மேடை போட்டு வந்து விவாதிக்கலாம்லாம் சொல்லியிருந்தாங்களே.
ம்
உடனே தமிழிசை சவுந்தரராஜன் வந்திருக்காங்க.
நான் தயார்னா.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல உங்களுக்கு அருகதை வந்து இருக்கா திமுக அப்படி வந்து கூப்பிடுறதுக்கு?
ம்
ஏன்னா கொடுத்த வாக்குறுதிகளை நீங்க எத்தனை நிறைவேற்றிருக்கீங்க? டாஸ்மாக் கடைகளை வந்து குறைச்சிங்களா? இல்ல. நீட்டை வந்து ஒழிப்பேன் நீங்க ஒழிச்சிங்களா? வந்து கிடையவே கிடையாது. ஆசிரியரை நிரந்தரம் நிரந்தரம் பண்ணுவேன் நீங்க, அதுவும் நீங்க பண்ணவே கிடையாது. எந்த அடிப்படையில நீங்க வந்து வாங்க சவாலுக்கு வாங்கலாம் வந்து கூப்பிடுறீங்கன்னு சொல்லிட்டு தமிழிசை ஒரு பக்கம் விட்டு கொடுத்துருக்காங்க.
ம்
இன்னொரு பக்கம் Vanathi Srinivasan, கீதா ஜீவன் வந்து ஏன் பழமையான கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அண்மையில கீதா ஜீவன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பதின்ம வயசுல வர காதல்னாலதான் போக்சோ வழக்குகள் அதிகமாகுது, குழந்தை திருமணங்கள் அதிகமாகுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்
அதுக்குதான் Vanathi Srinivasan வந்து முள்ளுல சேலை பட்டாலும் சேலையில முள்ளு பட்டாலும் சேலைக்கு தான் பாதிப்புங்கிற மாதிரி ரொம்ப பழமையான கருத்துக்களை வந்து பேசிட்டு இருக்காங்க கீதா ஜீவன் சொல்லிட்டு Vanathi Srinivasan கவுண்டர் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே. அவங்க அந்த அரசு விடுதியில ஒரு மாணவிக்கு நடந்த அந்த பாலியல் கொடுமையை பத்தி பேசும்போது தான் கீதா ஜீவன் இப்படி பேசிட்டு இருந்தாங்க. பட் கீதா ஜீவன் வந்து பெண் காவலர்களை போடுவோம் அப்படி இப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இனிமே அந்த அரசு விடுதிக்கு இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கணும், இல்லைன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை வந்து இப்போ பெரிய பிரச்சனையில போய் நிற்கிது. பா இப்போ அந்த மேத்யூங்கிற காவலர் வந்து கைது பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. தண்டனை வாங்கி கொடுப்போம்லாம் சொல்லியிருக்காங்க. பட் இது முன்னாடியே தடுத்திருக்க முடியுங்கிறதான் எதிர்கட்சிகள் சொல்ற விஷயம்.
ம்.
அ இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க தமிழிசை இவங்கெல்லாம் பத்தி பேசணும்ல. இன்னைக்கு வந்து கஜேந்திர சிங் செகாவத் மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் வந்து வந்திருக்காரு.
ம்.
அ தமிழிசை நயினார் நாகேந்திரன்லாம் சந்திச்சாரு. அப்புறம் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல வந்து கீழடி அ, அறிக்கையை பத்தி எதுவுமே Amitshah வும் பெருசா பேசல, எய்ம்ஸை பத்தி பேசல, இப்படி நிறைய பிரச்சனை இருந்துச்சு. இந்த கீழடியை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை பத்தி கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த அறிக்கையில போதுமான ஆதாரங்கள் இல்லையா, அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இல்லை, சான்றுகள் இல்லை, அதனால இன்னும் ரிசர்ச் பண்ணணும், உடனடியா எந்த முடிவும் அதுல எடுக்க முடியாது அப்படின்ட்டு இருக்காரு.
இது குஜராத்ல கிடைச்சிருந்ததா போதிய ஆதாரங்கள் இருந்திருக்கும், யூபியில கிடைச்சிருந்தா போதிய ஆதாரங்கள் இருந்திருக்கும்,
வச்சதே நாங்க தானே அப்படிங்கிற மாதிரி.
தமிழ்நாட்டுல கிடைச்சதுனாலதான் இன்னும் ஆதாரங்கள் இல்லை அப்படின்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது தமிழ் மண்ணிலே வந்து சொல்றாங்க பாத்தியா, அதான் வந்து சென்டிமெண்டே புரிஞ்சுக்காம வந்து விளையாடுறாங்கன்னுலாம் சொல்றாங்களா பாஜக ஆட்கள்.
ஆமா.
அது சரியா தான் வந்து பொருந்தது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து முருகனுக்கு ஒரு பெரிய மாநாடு நடத்த போறாங்க மதுரையில.
ம். முருகனுக்கா? ஆமா. சரி, முருக பக்தர்கள் மாநாடு அதுதானே சொல்றீங்க.
முருக முருக முருகனுக்கு முருக பக்தர்களுக்கு திமுக அரசை எதிர்த்து நிறைய விஷயங்களுக்காக அந்த மாநாடு வந்து நடக்க போகுது மதுரையில இருபத்தி ரெண்டாம் தேதி.
ம். ம்.
அதான் வந்து தமிழ்ல அர்ச்சனை செய்யணும்னு கொண்டு வந்தப்ப அது எதிராக வாதாடினவங்க தான் வந்து பாஜக ஆட்கள்.
ஆமா.
தமிழ் கடவுள் முருகன், இப்ப அவங்களே வந்து முருகனுக்கு மாநாடு எடுக்கிறதா எவ்வளவு பெரிய ஒரு ஜோக் பாருங்க அப்படிங்கிறாங்க திமுக சைட்ல இருந்து.
ம்.
ஆனா அதுக்கான ஏற்பாடுகள் பிரம்மாண்டமான முறையில வந்து போய்கிட்டு இருக்காங்க.
ம்ஹும்.
யோகி எல்லாம் வந்து வரப்போறாரு, பவன் கல்யாண் வந்து வரப்போறாங்க.
அதுதான் கொஞ்சம் போன தடவை கோவைக்கு வந்தப்ப கொஞ்சம் பிரச்சனையாச்சு, யோகி வந்தப்ப. இப்ப வராரு திரும்ப. ம்.
ம், பிரச்சனை நடக்குங்கிறீங்களா?
பிரச்சனை நடக்காது, அதெல்லாம் பாதுகாப்புலாம் கரெக்டா கொடுத்துருவாங்க.
முன்னாடி நடந்ததை சொல்றீங்க.
ம். தமிழ்நாட்டில இருந்து அந்த ஆறு மாநிலங்களவைக்கான இடம், அதுக்கு வந்து மனு தாக்கல்லாம் பண்ணியிருந்தாங்க, வேட்பு மனு. ஏழு சுயேட்சைகள் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பத்து எம்எல்ஏக்கள் வந்து கையெழுத்து போடணும் முன்மொழிஞ்சு, யாருமே போடலங்கிறதுனால அது ஏழையும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ ஆறு பேர் கரெக்டாக ஆறு இடங்களுக்கு ஆறு பேர் தான் களத்துல இருக்கிறதுனால அவங்களாம் போட்டியின்றி தேர்வானதா வந்து ஜூன் பன்னெண்டாம் தேதி மாலை அறிவிக்க போறாங்க. அவங்களுக்கு சான்றிதழும் கொடுக்க போறாங்க.
ஓகே,
ஸோ கமல் வந்து டெல்லிக்கு போக போறாரு. ம்.
உறுதியாயிருச்சு, தேதி குறிக்கப்பட்டு விட்டது.
ம்.
ஜூலை மாசம் போய் பதவி ஏற்க போறாரு. உதயநிதிக்கு நன்றி சொல்லுவாரா?
ஆ, சொல்லிட்டாரே அன்னைக்கு.
இருந்தா கூட திமுக எம்பிக்கள் எங்க போய் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுவாங்கன்னா பார்லிமெண்ட்டுக்குள்ள போய் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆமா,
அதே வழியில பின்பற்றுவாரா கமல்ங்கிறது போக போதான் நமக்கு வந்து தெரியும்.
அந்த அளவுக்கு போயிருவாரா, சின்னவர் வாழ்க அப்படின்லாம் சொல்லுவாரா என்ன?
இப்பவே வந்து எல்லாம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. கண்ணாடியெல்லாம் எடுத்து உடைச்சு, பாட்டில்லாம் எடுத்து டிவி கண்ணாடியை உடைச்சதுக்கு அப்புறம் போய் ஜாயின் பண்ணிட்டாரு அப்படின்னு.
ஆ. ம்.
இதெல்லாம் சொன்னா இன்னும் பெரிய கேள்விக்கு தான் முடிஞ்சிடும்.
ஆமா.
ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, ரொம்ப ஒரு அதிர்ச்சியான சம்பவம். தாராபுரம், திருப்பூர் மாவட்டத்துல இருக்கு. தாராபுரத்துல இருந்து ஒரு ஸ்பெஷல் பேருந்து விட்டுருக்காங்க மதுரைக்கு. அதுல வந்து ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறக்கி விட்டுருக்காரு. பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இறக்கி உள்ள இந்த ஓட்டுநர் கணேசன்கிறவரு வெளியில இருந்து இறக்கி விட்டுருக்காரு.
ம்.
ரொம்ப கூட்டமா இருந்ததுனால வெளியில இருந்து இறக்கி விட்டுருக்காரு. உடனே வந்து உதவி மேலாளர், அந்த நிலையத்துடைய உதவி மேலாளர் மாரிமுத்துங்கிறவர் வந்து கணேசனை பிடிச்சி பயணிகள் முன்னாடியே கண்டபடி திட்டியிருக்காரு அங்கேயே.
ம்.
இல்ல, ஏன்னா இறக்கி விட்டோன்னே நிறைய பேர் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க அதே பஸ்ல. உடனே அவங்க வந்து இறக்கி விட்டு அவங்களோட ரூம் இருக்கும் அங்கே வந்து போனப்ப கணேசனுக்கும் அந்த மேலாளர் உதவி மேலாளர் மாரிமுத்துக்கும் பயங்கரமான வாக்குவாதம் வந்து நட நடந்தது. அந்த சமயத்துல வந்து உதவி மேலாளர் மாரிமுத்து என்ன பண்ணான்னா, தான் அணிஞ்சிருந்த ஷூ எடுத்து வயசானவர் அவர் மேல வந்து கணேசன் மேல வந்து ஏறி அடிச்ச அந்த வீடியோ காட்சிங்கிறது ரொம்ப வைரல் ஆயிடுச்சு.
ம்.
இப்ப கணேசன் ஆராப்பாளையத்திலிருந்து திருப்பி அங்க போய் மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆயிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தனியார் பேருந்துக்கு ஆதரவாக தான் மாரிமுத்து இப்படி செயலே பட்டாரு.
ம்ஹும்.
ஏன்னா அது கவர்மெண்ட் பஸ்க்கு நிறைய பிரைவேட் பஸ் இருந்தது. அப்ப பிரைவேட் பஸ்ல எல்லாரும் ஏற மாட்டாங்கல்ல, டிக்கெட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கும் அங்க பிரைவேட் பஸ்ல. நீ எப்படி பண்ணலான்ட்டு பிரைவேட் பஸ்ஸுக்கு ஆதரவா அவர் வந்து செயல்பட்டார். அதுக்காக என்னோட என்னைய ஷூலாம் எடுத்து அடிச்சிருக்காரு, நிச்சயம் அவர் மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறத சொல்றாரு.
ம்.
ரொம்ப பாவமா தான் இருந்துச்சு கணேசன் வந்து பேச பேசுறத பாக்குறப்ப. என்னதான் தவறே பண்ணியிருந்தாலுமே துறை ரீதியா நடவடிக்கை எடுக்கலாம்.
ம்.
ஷூவை கழட்டி அடிக்கிற அதிகாரம் யார் கொடுத்ததுங்கிறது தெரியல. முதல்ல மரியாதையோட வந்து பேசணும்.
ஆமா, தகாத வார்த்தைகள்ல தான் பேசியிருக்காரு அதுல. ம்.
ஆமா, இப்ப என்னன்னா அந்த உதவி மேலாளர் மாரிமுத்து சஸ்பெண்ட் வந்து செய்யப்பட்டிருக்காரு.
ம்ஹும்.
ஆஹ் கணேசன் உட்பட எல்லா போக்குவரத்து ஊழியர்கள்ட்டையும் நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன், என் மேல என்ன நடவடிக்கை வேணாலும் எடுங்க, நான் அதை ஒத்துழைக்கிறேன்னு வந்து சொல்லியிருக்காரு அவரு.
ம்ஹும்.
நிச்சயம் வந்து இது நிறைய ஓட்டுநர்கள் ஆஹ் குற்றச்சாட்டே சொல்றாங்க. ஏதோ அந்த நிலைய அதிகாரிகள் இருக்காங்களா, மேலாளர்கள், துணை மேலாளர்கள், ஏதோ பெரிய க-, தலையில இருந்து கொம்பு வச்ச மாதிரியே தான் அவங்களோட ஆட்டிடியூட் இல்லாம இருக்கும். அதனால ஏத்துக்கவே முடியாது.
ம்.
நாங்க எல்லா பக்கமும் போயிட்டு வரோம், சில சில பிரச்சனைகள் இருக்கதான் வந்து செய்யும். அது அதை வந்து நல்ல முறையில அணுகணும்ல. அந்த அணுகுமுறைங்கிறது பல்வேறு இடங்கள் இல்லவே இல்லைங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
இப்படியே போச்சுன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையா கூட வந்து மாறலாம்.
ம். கண்டிப்பா போக்குவரத்து துறை வந்து அமைச்சரும் சரி, அங்க உள்ள அதிகாரிகளும் சரி, இதெல்லாமும் பார்க்கணும்.
ஆமா, நம்ம நேரில் ரெண்டு பேரும் இதை சொன்னாங்க பாருங்க, என்ன அநியாயம் நடந்திருக்கு. அவங்களும் அரசு பேருந்துகள்ல ஓட்டுநராகவும் நடத்துனராகவும் இருந்திருக்காங்க.
ம்.
அவங்களே சொல்றாங்க அவ்வளவு பிரச்சனை இருக்கு இங்க இந்த டிபார்ட்மெண்ட்ல அப்படின்னு.
ஆமாமா, நம்ம கூட பார்த்தோம். நெல்லையில பத்தொன்பதாயிரம் லிட்டர் டீசலை காணுமா அரசு போக்குவரத்து கழக அந்த பணிமனையில.
ம்
இப்படிலாம் போய்கிட்டு இருக்கு. சரி, இந்த போக்குவரத்து துறை இப்படின்னா காவல்துறை அவங்களுக்கும் பிரச்சனை தான். சட்டம் ஒழுங்குல நிறைய பிரச்சனை இருக்கு. குறிப்பா அந்த தோட்டத்து வீட்டு கொலைகள்ங்கிறது கொங்கு பகுதிகளில் நிறைய நடந்துகிட்டு இருந்தது. அதுல இந்த சிவகிரி அந்த பகுதியில நடந்த கொலையில மூணு பேரை அரெஸ்ட் பண்ணிட்டோம், இவங்க தான் வந்து பல்லடத்துலையும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சீரியல் கில்லர்ஸ் மாதிரி அவங்கள வந்து சொன்னாங்க. இனிமே நடக்காதுங்கிற மாதிரி உத்தரவாதம் கொடுத்தாங்க. பட் நாமக்கல்ல இன்னொரு தோட்டத்து வீடு சித்தம்பூண்டிங்கிற அந்த கிராமத்துல சாமியாத்தாள்ங்கிறவங்க தனியா இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு கணவர் வந்து முன்னாடியே தவறிட்டாரு. அஹ் மகன் வந்து கோவையில வேலை பார்க்குறாரு. மகளுக்கு திருமணமாகி அவங்க வீட்டுல இருக்காங்க. இவங்க தனியா இருந்த சமயத்துல சிலர் வந்து அவங்க கிட்ட நகையும் பணமும் கேட்டதா சொல்றாங்க. தராததுனால அவங்கள வந்து ச- சத்தம் போட்டிருக்காங்க, யாராவது காப்பாத்துங்கன்னு. கழுத்துல வந்து கத்தியை வச்சு அறுத்துட்டு இங்கேருந்து தப்பிச்சு ஓடணும்னு அவங்க ஃபோன் எடுத்து பக்கத்து வீட்டுக்காரர் கால் பண்ணியிருக்காங்க. அவர் வரது வந்து அவங்கள வந்து அட்மிட் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல்லே அவங்க வந்து இறந்துட்டாங்க. இப்போ போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவங்க சொன்னது என்னன்னா, இனிமே நடக்காது, நாங்கள் வந்து கண்காணிக்கிறோம், தனியா இருக்கிறவங்க தோட்டத்து வீடுலாம் கண்காணிக்கிறோம்னு காவல்துறை வந்து உறுதியா சொன்னதெல்லாம் நம்பி தான் அவங்கெல்லாம் வந்து தைரியமா இருந்தாங்க.
ம்.
பட் இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு அங்க.
ஆமா, ஒரு கொங்கு பெல்ட்டு கொலை தலைநகரா வந்து மாறிக்கிட்டு இருக்காங்கிற ஒரு எண்ணம் வந்து பொதுமக்கள் மத்தியில எல்லாரும் வச்சிருக்கு.
ம்.
தொடர்ச்சியா அவ்வளவு முதியோர்கள் வந்து கொல்லப்படுறாங்க பணத்துக்காக, நகைக்காக வந்து. காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. அதுவே ரொம்ப நாள் கழிச்சு தான் கண்டுபிடிச்சாங்க.
ஆமா, கண்டுபிடிச்சது அவங்க தான் எல்லாத்துலயுங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்ண வேற ட்ரை பண்ணதாலாம் அந்த பகுதியில மக்கள் சொன்னாங்க. இவங்க இல்ல வேற ஆட்களும் இருக்காங்க, பிடிக்கணும் அப்படின்லாம் அந்த மக்கள் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. பட் காவல்துறை சொன்னதை நம்பி நிறைய பேர் தைரியமாகவும் இருந்தாங்க.
ம்.
அப்படி சமயத்துல தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. RTE அந்த கட்டாய கல்வி சட்டத்தின் கீழே இருபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தனியார் பள்ளிகள்ல ஏழை மாணவர்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிற இதுக்கு மத்திய அரசு மாநில அரசு நிதியை வந்து பகிர்ந்துக்குவாங்க. அதுல மத்திய அரசு நிதியை வந்து கொடுக்கல. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கை அதை வந்து ஏத்துக்கல அப்படிங்கிறதெல்லாம் காரணம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. இப்போ உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த தேசிய கல்விக் கொள்கையோட மத்திய அரசு நிதி பங்கெல்லாம் ஒப்பிடுறது சரியில்லை, உடனடியாக அதை விடுவிக்கணும் அந்த பங்கை அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு உத்தரவு வந்திருக்கு உயர்நீதிமன்றத்துல இருந்து.
ம், ஓகே. அதே மாதிரி இந்த விஷயத்துல நடுநிலையான கல்வியாளர்கள் இருப்பாங்களா, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, பெரும்பாலும் இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் தான் ஸ்கூல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதுலயும் பெரும்பாலும் பாக்குறப்ப திமுக தான் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் கொடுக்கறதுனால லாஸ் யாருக்கு ஏற்படும்? அதான் முதலாளிக்கு வந்து ஏற்படும்.
ம். ஓகே.
அப்ப அதனால வந்து அங்க இருக்கிறவங்க காசு கொடுக்கலாம், நாங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிற மாதிரி கொண்டு போறாங்களாம் அதை.
ம்ஹும். கல்வி தந்தைகளோட
இது நடுநிலையாளர்கள் சொல்ற ஒரு கருத்து அது இருக்கு.
ஆ.
கல்வி தந்தைகள் நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மாவட்டம் வார்டுக்கு வார்டு அதிகரிச்சதுனால அவங்களும் சட்டத்தை போடுறாங்க, அவங்களே வந்து ஒரு காரணத்தை சொல்லி வந்து நிப்பாட்டுறாங்க.
பாட்டுறாங்க. இப்படி ஒரு
ஏன்னா அவங்களுக்கு வருமானம் போதுங்கிறதான் காரணம்.
ஆமா, ஆனா மாணவர்களோட கல்வியில நிச்சயமா யாருமே விளையாடக்கூடாது அப்படிங்கிறது தான். அது மத்திய அரசா இருந்தாலும் சரி, மாநில அரசா இருந்தாலும் சரி.
ம்.
சரி, இன்னொரு அப்படியே வந்து நார்த்து நார்த் இல்லை வெளி மாநிலத்துக்கு போனோம்னா இங்கே சவுத்துல Kerala ல ஏற்கனவே ஒரு கப்பல் விபத்து பெரிய அளவில் ஆகி பேரிடரெல்லாம் அறிவிச்சிருந்தாங்க.
ம்.
இப்போ என்னன்னா, அந்த கோழிக்கோடை ஒட்டி பேப்பூர் கடற்பகுதியில் கடற்கரையை ஒட்டி கொஞ்சம் உள்ள வந்து ஒரு சரக்கு கப்பல் தீ வந்து தீ விட்டு கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்கு. இதை பார்த்த கடற்படை அதிகாரிகள் அங்கே போய் என்னன்னு பார்த்துருக்காங்க. ஒரு அறுநூத்தம்பது கண்டெய்னரோட ஒரு பெரிய கப்பல்ல வந்து தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. ஒரு இருபது கண்டெய்னர் உள்ள விழுந்துருச்சுன்னு வேற சொல்றாங்க. இருபத்தி ரெண்டு பேர் உள்ள இருந்திருக்காங்க. அவங்களெல்லாம் மீட்டு இப்போ வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இது திரும்பியும் ஒரு கப்பல் விபத்தை Kerala கடற்பகுதியில் நடந்திருக்கு.
ம், ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. அடுத்தடுத்து வந்து நடந்துகிட்டே இருக்கே.
ம்.
ஒரு மாந்திரிகம் போட்டாதான் சரி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க இருக்கிற பல பேருக்கு நிறைய நம்பிக்கை இருக்குப்பா, அதுக்காக நான் வந்து சொல்றேன்.
ஓகே. ஆ.
அதே மாதிரி இங்க கர்நாடகா அந்த ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்துல பதினோரு பேர் இறந்து போனாங்க. உயர்நீதிமன்றம் வழக்கு வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப ஒரு நாலு பேரை கைதும் பண்ணாங்க கர்நாடகா காவல்துறை. அதுல குறிப்பா அந்த டிஎன்ஏ அப்படின்னு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி சேர்த்தும் கைது பண்ணாங்க.
ம். ம்.
அவங்க வாதிடுறப்ப என்ன சொன்னாங்கன்னா, சித்தராமையா தான் கூட்டத்தையே கூட்டினது அப்படிங்கிறாங்க அவங்க.
ம்.
அப்ப காவல்துறைக்கும் இந்த கூட்ட நெரிசலுக்கு சம்பந்தமே இல்லையாங்கிற மாதிரிதான் நீதிமன்றமும் அணுகுறாங்க, பாதிக்கப்பட்ட மக்களும் வந்து சொல்றாங்க. ஆனா வந்து இது காரணம் வேற ஒருத்தவங்க மாதிரி தான் கர்நாடகா கவர்மெண்ட் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா, வேற நிர்வாகத்தை சேர்ந்தவங்கள தான் கைது பண்ணியிருக்காங்க.
உம் இந்த இதை பத்தி பேசுறப்ப Kumbh Mela ல இதே மாதிரி ஒரு இருபத்தெட்டு பேர் இறந்து போனதா சொன்னாங்க.
சரி. ம்.
அது எது எண்ணிக்கைங்கிறது இன்னும் நிறைய இருக்கும்னா எதிர்கட்சியில் வச்ச குற்றச்சாட்டு. அப்ப இழப்பீடுகள் கூட அறிவிச்சாங்க. இப்ப கூட சித்தாராமையா முதல்ல பத்து லட்சம் அறிவிச்சாரு, அப்புறம் இருபத்தஞ்சு லட்சம் மாத்தினாரு.
ம்.
இப்ப அவங்களுமே இழப்பீடுலாம் அறிவிச்சிருந்தாங்க, மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி. இது வரைக்கும் அந்த குடும்பங்களுக்கு போய் சேரவில்லையா அந்த இழப்பீடுங்கிறது.
ம். இப்ப இதுல இருந்தே நமக்கு பெரிய சந்தேகம் வருது. இருபத்தெட்டு பேருன்னு சொல்லிட்டு அதுக்கு மேல எவ்வளவோ பேர் இருந்திருப்பாங்கல்ல, நம்ம குடும்பத்தினர் திரும்ப வரலையேங்கும் போது அவங்க அப்ப நம்பர்ஸ் வந்து அதிகமா இருக்குமோங்கிற சந்தேகம் தான் வருது. இவங்க யாருக்கு அனுப்புனாங்க, யாரை விட்டாங்கன்ட்டு.
ம்
சரி, பதினோரு ஆண்டுகள் ஆட்சி வந்து பாருங்க எப்படி நடத்திருக்கோம்னு Modi யில ஆரம்பிச்சு எல்லா அமைச்சர்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு கார்கே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவோட ஜனநாயகம், பொருளாதாரம், சமூக கட்டமைப்பு எல்லாத்தையும் பதினோரு ஆண்டுகள்ல முடிச்சிட்டாரு Modi, ரொம்ப முடிச்சு விட்டாரு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் முடிச்சு விட்டாரா?
இப்போ ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு அரசியலமைப்பு சட்டத்தோட ஒவ்வொரு பக்கத்துலயும் வந்து சர்வாதிகார சாயத்தை பூசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இவர் பதினோரு ஆண்டுக்கு ஒரே ஒரு சாட்சினா அது மணிப்பூர் தான் சாட்சி, அவ்வளவு மோசமான ஆட்சி இது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு கார்கே.
ம் ஆமா, இங்க வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு பேசிக்கிட்டு இருக்காரு Amitshah.
ம், கர்நாடகா. ஓ, இவரை எடுக்கிறீங்களா கார்கே?
Amitshah Amitshah சொல்றேன், இங்க தமிழ்நாட்டுல இருந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. உண்மையாலுமே எங்க சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு நாடே ரெண்டு ஆண்டுகளா பாத்துக்கிட்டு இருக்கு.
ம்.
மணிப்பூர்ல தான் பாத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அங்க பாஜக கவர்மெண்ட் அவங்களால கட்டுப்படுத்த முடியல. உடனே குடியரசுத் தலைவர் ஆட்சி அமைச்சாங்க, அப்பயும் கட்டுப்படுத்த முடியல. திருப்பி வன்முறை முப்பத்தேழு பேர் இறந்து வேற போயிருக்காங்க முந்தானத்து கூட அங்க.
ம்.
அப்ப திருப்பி கட்டுப்படுத்த முடியல. ஆனா இங்க வந்து பல்வேறு பாஜக இல்லாத மாநிலங்கள சட்ட ஒழுங்கு சரியில்லையா, அவங்க இருக்கிற இடத்துல சட்ட ஒழுங்கு சரி இருக்கும் அப்படின்னா எதிர்கட்சிகள் கேள்வி தானே செய்வாங்க. நடுநிலையாளர்கள் அதை பார்த்துட்டு தானே வந்து இருப்பாங்க. முழுக்க முழுக்க அரசியல் பண்றது தெளிவா தெரியுது இல்ல.
ம். மணிப்பூர் வன்முறையை பத்தி பேசணும். அமெரிக்காலையுமே ஒரு பகுதியில வன்முறை வெடிச்சிருக்கு. Los Angeles அந்த எல்ஏ அந்த நகரத்துல வந்து நிறைய ரைட்ஸை வந்து ட்ரம்ப் கவர்மெண்ட் வந்து நடத்திட்டு இருந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அன்டாக்குமெண்டடா நிறைய பேர் இங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் வெளியேற்றணும்னு முன்னாடியே வந்து சொன்னதுதான் ட்ரம்ப். அதுக்காக போய் ரைட்லாம் நடத்துறதுக்கு அங்க பெரிய எதிர்ப்பு இருந்தது. நிறைய பேரை கைது பண்றதாகவும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் மக்கள் போராட்டமா அங்க வந்து நடத்திருக்காங்க. அந்த அமைதி போராட்டம் வந்து ஒரு வன்முறையா மாறி இருக்கு. காரணம் என்னன்னா, ட்ரம்ப்போட அந்த ஃபெடரல் படை, அதாவது தேசிய இராணுவ படையை அங்க எல்லையில வந்து களமிறக்கியிருக்காரு ட்ரம்ப்பு.
இது வந்து ரெண்டு தரப்புக்கும் மோதலாகி அங்க பெரிய வன்முறையில மாறி இருக்கு. இதுக்கு அந்த மாநில ஆளுநர் அ கவின் அவரே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. ஏன்னா தேசிய படையை இறக்க வேண்டிய அவசியமே இல்லை, இங்க அனுமதியே பெறாம அவங்க அரசியலமைப்பை மீறி அங்க அவங்களோட படையை கொண்டு வந்து இங்க இறக்குறாரு அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனையாகி அவங்க வழக்கு போடுற லெவலுக்கு போயிருக்காங்க. ஒரு பதற்றமான ஒரு சூழல் தான் அந்த பகுதியில இருக்கதா சொல்றாங்க.
முன்னெல்லாம் மாச கடைசியில் பணம் இருக்காது.
இப்ப சம்பளம் வந்த ரெண்டு நாள்லயே பணம் இல்லைன்னு அழுக.
ஒய்ஃப் மாம் மழை வர மாதிரி இருக்கு, மாடியில காயப்பட்ட துணியா எடுத்துட்டு வாடா.
மீ இதோ வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அகண்டா படத்துல பாலையா வர மாதிரி வந்துகிட்டு இருக்காங்க.
புதிய கட்சியை தொடங்குகிறார் எலான் மஸ்க்.
எத்தனை நாள் இவரையே நம்புறது, நம்மளும் கட்சி ஆரம்பிக்கணும்னு அதானி யோசிக்கிற மாதிரி போட்டிருக்காங்க.
ஒடிசாவை ஒரு தமிழனால நினைப்பதா என ஒடிசா தேர்தல் பரப்புரையில் கொந்தளித்து பேசியதும்,
என்னால் தமிழ் பேச முடியவில்லையே என்று வருந்துகிறேன் என மதுரையில் பேசியதும் ஒரே ஆளா?
ஆமா, இடத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை மாத்திப்போம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருதுக்கு போறதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் இருக்காருல்ல, எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த வரப்போற சட்டமன்ற தேர்தலில் அதிகமா நாங்க இடம் கேட்க போறோம், எங்களோட எம்எல்ஏக்கள் அதிகப்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
சண்முகம் தலைவர் லேசுப்பட்ட நபர் கிடையாது, உறுதியா எல்லா இடத்துலயும் களத்துல நின்று போராடி வெற்றி பெற்றவர்.
ஆமா.
அநேகமா திமுகவுக்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. போக போக நல்லாவே தெரியும் அது.
ஆமா, திமுக கண்டிப்பா கொடுக்கணுங்கிற மாதிரி தான் அவரே சொல்லியிருக்காரு. அதுதானே அவங்களோட கடமைங்கிற மாதிரி அவர் பேசுறாரு.
ஆமா, நிச்சயம் கொடுக்கணும். சமூக நீதியெல்லாம் பேசுறீங்களா, அப்ப கொடுங்க.
ம். கம்யூனிஸ்ட்
இதுல தொகுதி உடல் தொகுதி ஷேரிங்ல இடஒதுக்கீடை காட்டுங்க, சமூக நீதியை காட்டுங்க அப்படிங்கிற கூட்டணி கட்சிகள்.
அப்படிங்கிறாங்க. ஆ.
இதே மாதிரி கொங்கு பெல்ட் மக்கள் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து கு-, முதியோர்களை குறி வச்சு நிறைய கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. யாரு இதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணும், எந்த துறை வருது அப்படின்னா காவல்துறை தான்.
ம்.
காவல்துறையோட தலைவர் யாரு? முதலமைச்சர் mkstalin தான்.
ம்.
சீக்கிரம் இந்த மாதிரி அக்யூஸ்டை எல்லாம் முடிஞ்ச ஜெயில வந்து போடுங்க, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வந்து கொடுங்க. தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறத பொதுமக்களுக்கு ஒரு அச்சத்துக்கு உள்ளாகி இருக்காங்க அந்த இட-, அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாமே. அதனால ஜெயில இருந்து ஒரு விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி.
குறைவான கட்டணத்தில் தரமான கல்வி. படிக்கும் போதே part time job, free uniform, instalment fees என பல சலுகைகளுடன் தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அண்ணம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.